இந்த பனானாவை போட்டு பனானா கேக் பண்ணிடுவோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் வேற பண்ணி தூசி தட்டி அதை எடுக்கலாமா இல்ல வந்து ஸ்டவ் அது எல்லாரும் டின்னர் சாப்பிட்ற டைம்ல போயிட்டு கேக் பண்ண சொல்லி என் உயிர் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல வேற இன்னும் நான் வேற நூடுல்ஸ் தான் பண்ணலான்னு பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்தாரு.
வேற என்ன பண்றது?
கத்தியை உடச்சாச்சுன்னு வாங்கிட்டு வந்தாரு. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார பாரு, திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
உள்ள போய் பாரு, ஸ்நாக்ஸ் அங்கே இருக்கு, அங்கே போய் பாரு. என்கிட்ட வந்து கேட்குற?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுங்க எதுங்க அன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்து வச்சுமே.
எங்க இருக்கு? என்ன பண்ண காலி தான்.
என்ன எல்லாமே காலியாக இருக்கா?
என்ன இது?
இந்த பை இதெல்லாம் எப்போ வாங்கி வந்து கொடுத்தா நான் பண்ணுறதுக்கு சாக்கோ சிப்ஸ் இருக்கு, இதுவும் பண்ணலையா அவங்க?
இதோ டைகர் வெண்ணிலா.
கேக் பண்ணுறதுக்காக எப்பயோ வாங்கி கொடுத்தேன், ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வைக்கல, அப்படியே எல்லாம் இங்கேயே கிடக்குது. கூடு, உங்கள் அம்மா கூடு, ஏதாச்சும் பண்ணாங்களா கேட்கலாம்.
வாங்க போய் கேட்கலாம். வாங்க
மைதா மாவுனா இருக்கு.
போய் கேட்கலாம். அம்மா சீக்கிரம் வாங்கப்பா.
மீனா சனா ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு கேட்டே கிடக்குது. எப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் நான்? சாக்கோ சிப்ஸ் அப்படியே கிடக்குது, அந்த லிக்விட் அப்படியே கிடக்குது, மைதா மாவு அப்படியே கிடக்குது.
வெண்ணிலா எசன்ஸ்.
ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடுக்கலாம்ல. பேசாக கிடக்குது. இந்த கிரைண்டர் வாயில போடணும் போடணும் கெட்டே இருக்கு.
ஆமா, அதுக்கிட்ட வேற வேலை சும்மா கேட்டுனே தான் இருக்கும். இதுக்கு என்னவா பிரச்சனை இப்ப இதுக்கும்?
இது இந்த இது மினி கிரைண்டர். இது இது அரைச்சிட்டு சாதம் தவிர மிச்சம் எல்லாம் நம்ம என்ன சாப்பிடுறோம் எல்லாத்தையும் இதுவும் அரைக்கணும்.
கிரைண்டர் இது.
இதுக்கு
ஒரு ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவு கூட கிடையாது. இது பாரு, என்னம்மா பாக்குது பாரு, இது என்னமா
என்னம்மா நம்மளுக்கு எங்கம்மா லீவ் இருக்கு? நம்ம எங்கம்மா லீவ் இருக்கு? என் அரைச்சிட்டே இருக்கணும்ல நம்ம. என்ன வேணும் உனக்கு இப்போ?
ஸ்நாக்ஸ் சாப்பிடாம இருக்க முடியாது போல இருக்கு.
ஸ்நாக்ஸ் நான் இவங்க இப்போ நம்ம கூட ஸ்நாக்ஸ் இல்லாமல் இருந்தலாம், இவங்க ரெண்டு பேரும் ஸ்நாக்ஸ் இல்லாமல்
ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை கூட நிம்மதியா இருக்க விடாதுங்கப்பா. அதுக்குள்ள பத்தியா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்துருக்குதுங்க. நானே 3 நாளா உடம்பு முடியல, இந்த வீடியோ கூட எடுக்கவே இல்லை நானு.
கெட்டு போகுதுல, அது அப்படியே ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வைக்கலாம்.
இது கெட்டு போற பொருளா, இது கெட்டு போற பொருளான்ற நானு.
ஆமா, இதுதான் இப்போ எல்லாத்துலையும்
சரி அம்மா, வெறும் அதை சாப்பிடலாமா?
இது அதுக்கு மேல ஒரு கிரைண்டர் தான் இது.
விட்டு அது வெறும் வாயிலே காலி பண்ணிட்டாரு.
அது கூட பிச்சை வச்சிச்சு. சரி வாங்க பண்ணலாம் வாங்க.
வா வா பண்ணலாமா? என்ன பண்ண போற?
கேக் தான் பண்ணணும்.
கேக்கா?
ஆமா, கேக் பண்றது தானே இது வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு.
ஹலோ, மாலை போட்டிருக்கோம். எக்கு கலந்தாதான் கேக் பண்ண முடியும்.
இல்ல இல்ல, எக்லெஸ் உங்களுக்கு கேக் வேணும் அவ்வளவுதானே. எக்லெஸ் கேக் பண்ணி தர, சாப்பிடலாம் வாங்க. அது எல்லாரும் டின்னர் சாப்பிட்ற டைம்ல போயிட்டு கேக் பண்ண சொல்லி என் உயிர் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல வேற இன்னும் நான் வேற நூடுல்ஸ் தான் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன்.
வேற என்ன பண்றது?
இப்ப அதை எப்ப பண்றது நானு?
ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணிடலாம்.
அம்மா
அந்த பாரு,
நாங்கள் எதுக்கு இருக்கோம் ஹெல்ப் பண்றதுக்கு?
யாரு நீங்களா?
ஆமா,
அவட எங்க அப்பா இவங்க ஹெல்ப் பண்ணிட்டாலும் எனக்கு உபதரம் பண்ணாம இருந்தாலே போதுன்ற நானு.
இதோ பையன் சனாஸ் கிச்சன் இந்த அம்மா பண்ணுவாங்க.
ஆமா, நீங்க நான் தான் பண்ண போறேன்.
என்ன பண்ண போற? பண்றது தின்ன போற, அப்புறம் என்ன?
ஏய் காய்ஸ், கட் பண்ணலாம்.
எல்லா இன்கிரீடியன்ட்டும் இருக்கா கையில?
வீட் கேக் தான் பண்ண போறேன். அதனால வந்து கோதுமை மாவும் இருக்கு, சாக்கோ சிப்பும் போன மாசம் வாங்கிட்டு வந்தே கிடக்கு, அதுவும் எசன்ஸும் கிடக்கு.
மைதா மாவு கூட இருக்கு, நான் பார்த்தேனே.
மைதா மாவு வேண்டாம், கோதுமை மாவுல பண்ணிக்கலாம்.
அன்ஹெல்தி அன்ஹெல்தி.
என்னது அப்போ அந்த பரோட்டா சாப்பிட்றீங்க, அதுனா என்ன இது உனக்கு?
ஹெல்த்தியா பண்ணலாம்.
டேஸ்ட் சாப்பிடுறோம்.
அடே தோச்சு தோச்சு சாப்பிட்றேன்.
சரி, 2 பனானா வீணா போற நிலைமையில இருக்குது. அப்ப அதனால வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பனானாவை போட்டு பனானா கேக் பண்ணிடுவோம். செம்மையா.
பனானா கேக்கா?
Yes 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 yes.
பழித்த பழத கேக்.
வேற என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கு பாரு, எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
வேணாம் வேணாம், இது மட்டும் ஃபர்ஸ்ட் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் வேற பண்ணி தூசி தட்டி அதை எடுக்கலாமா இல்ல வந்து ஸ்டவ்லயே பண்ணலாமான்னு தெரியல.
ஸ்டவ்லயே பண்ணலாம்.
டவுட்டா இருக்கே, பண்ணுவியா ஒழுங்கா?
தெரியல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னன்னா அந்த கேக் வந்து அவன்ல பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், மேல ஃபுல்லா தீஞ்சு போயிடுமா. அதனால எனக்கு பண்ற இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு விட்டுட்டேன். இப்பதான் சரி வெளியில
அது பண்ற மாதிரி பண்ணணும். தெரியாம ஹீட் இன்க்ரீஸ் பண்ணிட்டா இது வெந்து தான் போவோம், தீஞ்சு தான் போவோம். அதே எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா யூடியூப்ல பார்த்து நான் என்ன சொல்லிட்டேன் உனக்கு எப்படி பண்ணணும்னு.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நாங்க பாத்துக்கிறோம் விடுங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன எல்லாம் எடுத்து வச்சாச்சு போலங்க.
எடுத்து வச்சாச்சு.
10 நிமிஷம் முடிஞ்சிருமா?
செய்யறது வந்து மிக்சிங்லாம் 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
முடியும். மிக்சிங் தான் நான் பார்த்துப்பேன்.
வேக வைக்கிறதுக்கு தான் டைம் ஆகும். அது கூடவே இப்போ நூடுல்ஸும் நான் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ நைட்டு சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, 7:40 ஆகுது.
சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் எனக்கு.
சரி ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா கப்பில் வந்து பால் தயிர் இதெல்லாம் அளந்துட்டோம்னா மாவு வந்து அளக்க முடியாது. அதனால ஃபஸ்ட்டு மாவெல்லாம் அளந்துருவோம். நம்ம இப்போ இந்த பனானா கேக் பண்ணுறதுக்கு நான் 2 கப்பு கோதுமை மாவை எடுத்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
சனா, நீ ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண அம்மாவுக்கு.
நான் வந்து மஃபின் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
மஃபி இது ஃபர்ஸ்ட் இதை பண்ணு எப்படின்னு பாரு, ஹெல்ப் பண்ண அம்மாவுக்கு. இது அம்மா ரொம்ப திக்கிங்களே.
கேக்லாம் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் திங்கிங்ல தான் இருக்கிறேன் நானே. வந்து பேக்கிங் பவுடர் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
கோளாறா போயிடும் போது.
ஆனால் மூடி வைமா, அதெல்லாம் கொஞ்சம்
ஆனா மிக்ஸ் மட்டும் பண்ண விட மாட்டேன்.
ஆரம்பிக்கும் போதே கோளாரா போயிட்டு போகுது, கோளாரா போயிட்டு போகுது, கோளாரா போயிட்டு போகுதுன்னு. கோளாறு உண்மையில இருக்கும் நேரம்.
கோளாறு
உனக்கு கேக் வேணுமா வேணாமா?
ஸ்கூல்ல எல்லாருமே என்ன கோளாறு கோப்பான்னு கூப்பிடுவாங்க.
நான் தான் அது மாதிரி தான் பேசிட்டே இருக்குது, கோளாறு மாதிரியே பேசிட்டு இருக்கு. ஆரம்பிக்கும் போதே யாராவது சொல்லுவாங்களா கோளாரா போயிட்டு போகுதுன்னு? நானே திக்கி திணறி பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்ட்டுன்னு. அப்புறமா பேக்கிங் சோடா வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்,
மிக்ஸ் பண்ணு.
மிக்ஸ் பண்ணி வச்சிருவோம். இரு, எங்க மூடி எங்க வச்சுட்டேன்? இந்த வீட்டில் ஏதாவது ஒண்ணுன்னா தேடுறது பெரிய வேலை எனக்கு. அதான்
பரபரப்பு இல்லாம பண்ணணும், மெதுவாக பண்ணணும், சாந்தமா பண்ணணும்.
சாந்தம்னா என்ன முதல்ல அது பதில் சொல்லுங்க.
சைலண்டா.
சாந்தம்னா என்ன? நம்மளுக்கு அது கிடையவே கிடையாது, சாந்தமே கிடையாது. ஓகே, இப்போ இது பாரு, எல்லாம் மாவு பாதி மாவு கீழே தான் கிடக்கு.
வெறியார பண்ணிட்டு இருக்க, வெறி ஏறுது,
சரி, இதை வந்து தனியா எடுத்து வச்சிருவோம்.
ஒரு மாதிரி இருக்குது.
சனா, நீங்க பாக்குறத பார்த்தா அப்படியே வாயில போட்டுருக்கிற மாதிரி தெரியுது. அப்படியே கேக் இருக்குது.
சீக்கிரம் இது அடியில இருக்கிறத கட் பண்ணிட்டு போடணும்.
ட்ரிக்ஸ்
ஃபர்ஸ்ட் இதை வந்து நல்லா இப்படி மசிச்சுக்கணும்.
டேஸ்ட் பண்ணக்கூடாது. சாமி சாப்பிடவும் நீங்கள் யாரும் சாப்பிடக்கூடாது.
போச்சா வடை போச்சா? சாமிங்கெல்லாம் சாப்பிட்ட பிறகுதான் நீ சாப்பிடணும். அதோட
சாமிக்கு தனியா எடுத்து வச்சு சாப்பிடலாம்.
வை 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 வை.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ சுகர் ஆட் பண்ண போறோம். 2 கப்பு கோதுமை மாவுக்கு 1 கப்பு சுகர் ஆட் பண்ண போறோம்.
சுகர் ஏறுதும்.
நீ எதுக்கு தேவையில்லாம அந்த ரியாக்ஷன் கொடுத்ததுன்னா?
ஐயோ, சுகர் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு.
அது கொஞ்சம் ஆயில் போட்டுடுங்க.
கொட்டுறன்ட்டுன்னு எக்ஸ்ட்ரா வந்துச்சு.
அது பார்க்கறதுக்கு அது மாதிரி இருக்கு.
ஐயய்யய்யய்ய, அவனுக்கு வேணுமா வேணாமா? அவனுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அது நல்லா இல்லை இது நல்லா இல்லை.
அப்படியே வாயில போட்டுருங்க, செம்மையா இருக்கும். இதுவும் நம்ம டிஷ்ஷா சாப்பிடலாம்.
என்ன அப்படியே
அதான் நான் இதுல பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஹலோ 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 ஹலோ, என்ன பண்ற?
உள்ள போய் இது பாருங்களா, உள்ள போய் சிக்கிக்கிச்சு.
சிக்கி கிச்சி சிக்கி கிச்சி மாமே.
ஸ்பூனை வச்சு எடு வெளியே.
இதை மிக்ஸ் பண்ணணும்.
ஏ
நான் பண்றேன், நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணு பண்ணு. சரி, அவ பண்ணட்டும். அதுக்குள்ள நான் போய் எண்ணெய் எடுத்துட்டு வரேன்.
இலையா?
எண்ணெய் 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 வந்து அரை கப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஓ, கொலஸ்ட்ரால் டயபெட்டிஸ்ங்க. ஏங்க
நம்ம சிப்ஸ் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோடனே ஒரே செகண்ட்ல காலி பண்ணி, அப்ப அந்த கொலஸ்ட்ரால் ஞாபகம் வரலையா உனக்கு?
ஆ ஆஹா ஆஹா
ஓரளவுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து தயிர்
ஆஹா, அப்படியே வாயில போய் ஊத்து.
ஆஹா,
1 கப் அளவுக்கு தயிர் விடுறதில்ல. ஏன் தயிர் 1 கப்புன்னா நம்ம வந்து எக்கு சேர்க்காததுனால தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். ஃபர்ஸ்ட் இது முதல்ல மிக்ஸ் ஆகட்டும். தயிர், இந்த பனானா, எண்ணெய், சர்க்கரை எல்லாம் மிக்ஸ் ஆகணும் நல்லா. ஆக்சுவலாக பனானா எசன்ஸ்லாம் ஊற்றணும் பனானா கேக்குக்கு. லாஸ்ட்டாக வெனிலா கேக் தான் பண்ணலாம்னு வாங்கிட்டு இருந்தேன் பாருங்க. அதனால அந்த எசன்ஸே ஊற்ற போறேன்.
போடு போடு, அது ஓ பாசிட்டிவ் மாதிரி எல்லாத்துக்கும் செட் ஆகும் வெளியில. ஏன் எத்தனை போற? எத்தனை?
இந்தாங்க, நீங்க என்ன தொடங்க.
சூப்பர்மேன்.
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, இத திறக்க முடியல.
என் கை நாசமா போச்சு.
1 teaspoon vanilla essence.
walk walk பப்பு ஹவா பப்பு.
போட போறியா? ஒரு டீஸ்பூனா போடாச்சு.
1 டீஸ்பூன் போடணும். 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சொன்னேன். ஸ்பூனியா போட சொன்னவங்கள.
சொல்றது ஒழுங்கா சொல்லலாம். ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன் நான்.
ஐயோ ஐயோ.
அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க, ரெண்டு பேரும் மெதுவாக பண்ணுங்க.
சரி புடி, இந்த நான் புடிச்சிக்கிறேன், நீ கலக்கு.
போதும் போதும், சக்கரை கரைஞ்சிச்சுன்னா போதும்னு நினைக்கிறேன். சக்கரை கரைஞ்சிச்சா? கரைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
டேஸ்ட் பண்ண கூடாது வாயில.
அவ வச்சுட்டா அவ்வளவுதான், அவ சாமி தண்டிக்க போறாரு வந்து.
சுவாமியே
இப்ப என்ன பண்ண போறோம், இந்த ட்ரை இன்கிரீடியன்ட்டோ வெட்டி, ஐயோ எம்மாடி
எடுத்து ஊத்த போறோம்.
ஏன் ஏன்
இந்நேரம் மூஞ்சி பூரா மாவா இருந்திருக்கும்.
ஒழுங்கா பண்ணி முடிச்சிருவீங்களா?
இங்க கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. போய் இதை வந்து சேர்க்க போறோம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த அந்த வெட் இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் இதுல போட்டுற வேண்டியதுதான்.
கீழே வந்து வந்துருமால முடிஞ்சது கதை. எப்படி கைஸ்?
இப்போ லாஸ்டா வந்து ஒரு கப் அளவுக்கு பால் ஆட் பண்ண போறோம்.
ஃபால் ஃபால்
பால் ஃபர்ஸ்ட் அரை கப்பு மட்டும் ஆட் பண்ணிப்போம்.
அரை கப்பு பால் ஊட்டிப்போம்.
ஏன் அப்புறம் இன்னும் அரை கப் என்ன பண்ண போறா?
கீழே பால் விட்டுரு, கீழே பால்,
இல்ல மிக்ஸ் பண்றது கஷ்டமா இருக்கும்ல, அதனால.
கீழே பால் ஆயிடும் போறோம்.
ஹலோ போதும் டியாகோ.
ஒரு வேர்டு தப்பா சொல்லிடக்கூடாது, வச்சு ஓட்டுறாங்களாம்.
அதான்
பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டா போகுது கைஸ்.
ஆஹா பர்ஃபெக்ட் இல்ல, பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். அப்போ பால் போனா
நான் இருந்தேன் பேலன்ஸ் அரை கப்பு பாலே ஊத்தியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இருங்க, இதுலயே நம்ம வந்து பீட்டர்லேயே மிக்ஸ் பண்ணிப்போம் ஃபர்ஸ்ட். நான் பண்றதை பார்த்தா கேக் ஒழுங்கா வருமான்னு இருக்குது இல்ல.
எப்பா என் மனசுக்குள்ள இருந்தது இப்பதான் சொல்றேன். நீ
நம்மளுடைய பேட்டர் ரெடி ஆயிடுச்சு, கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு.
எவ்வளோ வரும் கரெக்டா?
இந்த பாருங்க,
1 kg.
அதெல்லாம் தெரியலையே, ரெகுலரா பண்றவங்க ஆனா சொல்லிடுவாங்க கரெக்டா. நம்மளுக்குலாம் எங்க இருந்து அதெல்லாம் தெரிய போகுது இப்போ.
இத்தனை வருஷமா என் கிச்சன்ல வேலை செய்யற, இது இவ்வளோ வரும் அது அவ்வளோ வரும்,
ஹலோ, நான் என்ன இத்தனை வருஷமா பேக்கிங் வேலையா பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏதோ கைக்கு வந்தது சமைச்சு ஏதோ நானும் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
பட்டர் தாங்க, பட்டர் தாங்க.
பார்த்த உடனே சொல்லணும்.
எல்லாத்தையும் நானே கொண்டு வைப்பேன்.
புது கத்தி காவு வாங்கிடுச்சு.
ஏன் இப்படி பண்ற?
காமிங்க, கை காமிங்க.
வலிக்குது, எரியுது எரியுது.
ஏ காமி காமி, ஏன் கண்டென்ட்டா?
நேற்று தான் புதுசா கத்தி வாங்கிட்டு வந்தாரு. உங்க கத்தியை உடைச்சாச்சுன்னு வாங்கிட்டு வந்தாரு.
நல்லா
டேப், செல்லோ டேப் சரி
அம்மா செல்லோ டேப், செல்லோ டேப் எடுத்துட்டு போடுமா. வீர சாகசம் ஒரு கேக் பண்றதுக்கு வீர சாகசம்னா பண்ண வேண்டியது, கையை அறுத்துக்க வேண்டியது.
விட்டா ரத்தம் வந்துடும்.
எங்க காமி, மக்கள் பார்க்கட்டும். வந்துக்கிட்டே இருக்கு பாரு, உள்ள வந்துட போகுது, ரத்த கேக் ஆகிட போகுது. அப்புறம்
ஓடி வரேன், ஒரு நாய்க்கிட்ட தப்பிச்சு ஓடி வரேன்.
பேண்டேட போட்டாச்சு. நம்மளுக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கும் ராசியே இருக்க மாட்டேங்குது. நாமளே வீடியோ எடுக்கிறதே அத்தி புத்தா போல கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். அதுவும் இந்த மாதிரி எனக்கு எதையாவது ஒன்று வந்துட்டே இருக்கு.
போதும்ல?
சாக்லேட் சிப்ஸு ஃபஸ்ட்டே போட்டு நம்ம கலக்கி இருந்துருக்கணும். நம்ம மிஸ் பண்ணிட்டோம்.
மிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஓ.
1/3 கப் வந்து சாக்லேட் சிப்ஸு.
இந்த விஷயம் சாக்லேட் சிப்ஸ்
இப்போ இது நான் உள்ளே வந்து பேட் பண்ணும்போது போயிடுமா?
நான் பண்ண
ஒன்று அவன்லேயும் ஒன்று வந்து ஸ்டவ்லேயும் பண்ண போகிறோம். இப்போ 8:30 ஆகுது. இப்போ தான் நான் கார்னே வேக வைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நூடுல்ஸ் வேக வைக்கணும். ஒரு சைடு வந்து கேக்கு வேக வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிடுவோம். அவனில் வைக்கிறதுக்கு அவனை ப்ரீ ஹீட் பண்ணிவிடுவோம். 180 டிகிரி செல்சியஸ் 15 மினிட்ஸ் வந்து அவனை ப்ரீ ஹீட் பண்ணணுமா.
பிரியாணி பாட்.
பிரியாணி போட்டை நாங்கள் கேக் செய்யறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஒரு 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு 15 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுவோம். இதை அவனும் ப்ரீ ஹீட் பண்ணணும், பாத்திரமும் ப்ரீ ஹீட் பண்ணணும்.
கொஞ்சம் ஐயோம்மா.
ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆகட்டும்.
அப்படியா?
அதுக்கப்புறமா நம்ம கேக் டின் உள்ளே வச்சோம். ஃப்ரெண்ட்ஸ், பேன் வந்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இது பாருங்க, நல்லா ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சு எனக்கு. நான் இப்போ வந்து இதுக்கு உள்ள இந்த மாதிரி ஒரு இது வச்சு இதுக்கு மேலே கேக் டின்னை வைக்க போகிறேன்.
தண்ணி ஊற்றணுமா?
தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே தான் வேகணும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். எதுல இருந்து ஸ்மெல் வருதுனே தெரியல எனக்கு வேற.
தெரியல.
நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி வைக்க போகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் தண்ணி கொதிக்கிட்டோம். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, எனக்கு அப்பாவும் மகளும் சேர்ந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க. அவன் 15 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இதில் நம்ம வைக்க போகிறோம். உள்ளே வச்சிடலாம். இப்போ 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 40 மினிட்ஸ் நம்ம பேக் பண்ண போகிறோம். ஓகே, பேக் ஆகட்டும். இதுவும் பேக் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் நானே பேக் ஆகிடும் போல இருக்கு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உப்பு போட்டுட்டு எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் வந்து ஃப்ளேவர் இல்லாத எண்ணெயாக ஊற்றணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. நூடுல்ஸை கட் பண்ணி தண்ணியில் போட போகிறோம். நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நூடுல்ஸ் இது?
அக்கா நூடுல்ஸ்.
அக்கா நூடுல்ஸு. கோதுமை ஹோல் வீட் தான் நம்ம வாங்கிட்டு வந்து பண்ணுறோம். மைதா மாவு கிடையாது இது எதுவும். கோதுமை மாவில் பண்ண நூடுல்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம் இப்போ.
இங்க
ஐயோ, நூடுல்ஸ் வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து வடிகட்ட போகிறோம். இப்போ இதை வந்து நார்மல் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் அலசி விடணும். அப்போ தான் வந்து இந்த குக் ஆகிறது கூல் டவுன் ஆகும். இல்லைன்னா இன்னும் ஓவர் குக் ஆகி குழ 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 ஆகிடும் நூடுல்ஸு. இப்போது இது மேலே வந்து தண்ணியை ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். நாங்கள் கார்ன் வந்து வேக வச்சு இது மாதிரி உரிச்சு வச்சுட்டோம். அப்புறமா குடமிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டாரு. அப்புறம் கேரட்டு கட் பண்ணிட்டாரு.
எப்ப என்ன பண்ண போற?
இப்போ நூடுல்ஸை கலக்க ஆரம்பிக்கிறோமே. இப்போது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு நான் வந்து சோயா சாஸ் போட போகிறது இல்லை, டொமேட்டோ கெச்சப் போட போகிறது இல்லை, எதுவுமே போட போகிறது கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற எப்பவுமே யூஸ் பண்ணுற கரம் மசாலா, இந்த சாட் மசாலா, இது மட்டுமே வச்சு தான் நான் இன்னைக்கு நூடுல்ஸே பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மணி வந்து டைம் பாருங்க, நைட்டு 9:15 ஆகுது. இப்போதான் நான் நூடுல்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். இன்னும் கேக் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சைடு வெண்ணெயை போடணும். இப்போ அதில்
பண்ணும்போதெல்லாம் மறந்துட்டேன் மறந்துட்டேன்ற.
பட்டர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்து எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம் நூடுல்ஸ்க்கு. கேக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த ஃப்ளேவர் வந்து கேக்கை டாமினேட் பண்ணிடும். கடலை எண்ணெய்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியனை போட்டுருவோம்.
ம்
பூண்டு பொடியாக நறுக்கினா பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு குடமிளகாவும் போட்டுடலாம்.
போட்டுவிடு போட்டுடு.
கைஸ் கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம இதில் வந்து சாஸ் எதுவுமே சேர்க்காததுனால புளிப்புக்காக நான் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி ஓரளவு கொஞ்சம் வதங்கின உடனே கார்னையும் போட்டுட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஓரளவுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மசாலாவெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இது வந்து தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் கரம் மசாலா. ரொம்ப பிடிக்காதுன்றவங்க 3/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. தனியா பொடி 1 ஸ்பூன், சாட் மசாலா 1 ஸ்பூன், ஜீரக பொடி 1 ஸ்பூன். அவ்வளோதான். உப்பு நூடுல்ஸ்லேயும் போட்டிருக்கோம். இது வெஜிடபிள்ஸ் மட்டும்தான். நான் வந்து 1 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன் உப்பு. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கார்ன் போட்டுடலாமா? ஒரு கப்பு அளவுக்கு இருக்குது. ஒரு கப்பு, ஆமாம், ஒரு கப்புக்கு மேலே இருக்கும்ல. ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட்மா. பன்னீர் ஆக்சுவலாக எங்களால் கட் பண்ண முடியல. அதனால என்ன பண்ண போறேன், திருகி ஆட் பண்ண போறேன் நான் இப்போ இதை.
அவ்வளோதான். எப்படி
நல்லா உடம்பு தெரிஞ்சுதான் வரலாம்.
பன்னீரை ஏன் கட் பண்ண முடியலன்னா நான் தான் அறிவாளித்தனமா கொஞ்சம் அதை எடுத்துட்டு போயிட்டு ஃப்ரீசர்ல வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப திருவ முடியல, அதனால ஓரளவு கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். நிறைய போட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். பட் இப்போ திருவ முடியாததால கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம நூடுல்ஸ் இதில் போட போகிறோம்.
இப்போ இந்த நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான் இப்போ வேலை. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி திரும்பி கூட பார்க்க மாட்டாரு இவரு. என்னால கலக்க முடியாத காரணத்தினால சாமியை வந்து கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிருக்கேன். டொமேட்டோ கெச்சப்பு சாஸ்லாம் எதுவுமே சேர்க்காததால புளிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதனால என்ன பண்ண போறேன், இந்த ஒரு பாதி லெமன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்க போறேன்.
ஆஹா, இது சீக்கிரம்.
அது சிலிக்கான்ல, அதனால சரியா வரல.
வா,
ஃப்ரெண்ட்ஸ், கேக்கை கட் பண்ணி பார்க்கப்போம். அந்த நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
கையக்கா.
அங்க இருக்கும் அது.
கைஸ், கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம். சாமி முதல்ல டேஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்தாங்க,
நல்லா இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீ சாப்பிட்டு பாருமா.
ப்ரௌனி மாதிரி இருக்கு. ஆமாம், அந்த டேஸ்ட் தான் வந்துருக்கு.
பனானா கேக் இப்படிதான் இருக்கும்ல.
செம்மையா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு.
அதே டேஸ்டா செம்மையா இருக்கு.
சூப்பரா வந்திருக்கு கேக்கு, பனானா கேக்கு.
காட்டுங்க
இங்க பாரு
ஃப்ரெண்ட்ஸ், பண்ணதை ஆற கூட விடல. அது பாருங்க, காலி ஆயிடுச்சு கேக்கு. இவ்வளோதான் இருக்குன்னு. அடுத்தது அந்த பாத்திரத்துல வெந்துட்டு இருக்கு, இன்னும் ரெடி ஆகல.
நல்லா தான் இருக்கு பனானா கேக்.
சூப்பரா இருக்கு கேக்கு, செம்மையா இருக்கு உண்மையிலே. இந்த பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வரும்னு. எப்படியோ பண்ணி பக்கா வந்துருச்சு.
நாங்க 9:45 மணிக்கு தான் இன்னைக்கு டின்னரே சாப்பிட்றோம்.
10 மணிக்கு தூங்கிடுவோம் படிச்சுட்டு.
நாளைக்கு ஸ்கூல் வேற இருக்குது. இந்த அண்ணாக்கு கொண்டு போய் கொடுத்துருமா. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நாங்கள் போய் இப்போ சாப்பிட போகிறோம் நூடுல்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் குண்டால வச்ச கேக் இன்னும் வெந்துக்கிட்டு தான் இருக்குன்னு முடியல. அது எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரியல. 1 ஹவருக்கு மேலே போய்கிட்டு இருக்காது. ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து அது என்ன ஆச்சுன்னு காமிக்கிறோம். நம்ம இந்த பேன்ல வச்ச அந்த கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்துருவோமா?
1 ஹவரா இருக்குது.
ஆனா எனக்கு கலர் வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்குல்ல,
இது கொஞ்சம் தீயாம வந்திருக்கு. நம்ம அவன்ல, அது அவன் தானே, ஓடிஜினால தீயாம வரும். அவன்னா அது பத்தல.
சூப்பரா இருக்கு. ஃபினிஷிங் சூப்பரா வந்திருக்கு. அதான்.
இதுதான் இது செமையா வந்திருக்குல. பாருங்க,
ஆஹா,
சாஃப்டா இருக்கா? நம்ம பனானா கேக்கு பேன்லயே வச்சுட்டு சூப்பரா வந்துருச்சு. அவன்ல வச்சதை விட பேன்ல வச்சுட்டு செம்மையா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பா. நூடுல்ஸும் செம்மையா இருந்தது. நூடுல்ஸ்ல வந்து ஹைலைட்டடா அந்த கார்ன் போட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் சூப்பரா இருந்தது.
ஸ்வீட்டா இருந்தது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல
பார்க்கலாம்.
பாய்.
இதோட மீனா சனந்தா சுரேஷ்.
பாய். இதோட மீனா சனந்தா சுரேஷா. பாய் பாய்.
பாய்.